வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
போடுகிறப்ப அதுல ஏற்ப மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற சூழ்நிலையில மாவட்ட நிர்வாகத்தினுடைய அன்றைய பொறுப்பில் இருந்த மாவட்ட ஆட்சியர் அந்த பகுதியில் இருந்த போராளிகளை போராளிகளை கைது செய்து கைது செய்து கைது செய்து கைது செய்து அடக்குவதால் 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 விவசாயிகளை பயமுறுத்தாதே, விவசாயிகளை பயமுறுத்தாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். விடமாட்டோம், விடமாட்டோம். ஓஎன்ஜி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மண்ணுக்காக மண்ணுக்காக போராடிய மண்ணுக்காக போராடிய ஒய்ஆர் பாண்டியனை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை. மத்திய மாநில அரசுகளுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போனோம். போராளிகளை, விவசாயிகளுக்கு பாதிக்கப்படுகிற சூழ்நிலையில போராளிகளை எல்லாம் கைது பண்ணி உள்ள வச்சாச்சுன்னு சொன்னா விவசாயிகளை பாதுகாக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதை உணரணும். இந்த போராட்டத்தின் வடிவமா முதலமைச்சருக்கும் மத்திய அரசுக்கும் செல்லுங்கிறத எங்களுடைய வேண்டுகோள். போராட்டத்தினுடைய நிகழ்ச்சியா இந்த பகுதியினுடைய முன்னாள் பொய் வழக்கு போட்ட ஓஎன்ஜிசி நிர்வாகத்தை போக விட மாட்டேன், விட மாட்டேன். போராடிய பி ஆர் பாண்டியன் சிறையில் செல்லும் அதிகாரிகளை விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
சேதம் ஆகிறதுக்குள்ள பொருள் ஏதாவது அடிச்சு உடச்சி எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்தாங்க, தீக்கரையாக்குனாங்க அப்படின்னா ரைட்டு. ஒரு ஓஎன்ஜிசி நிறுவனம், ஒரு தன்னாட்சி நிறுவனம், இந்த டெல்டா வீணா போகக்கூடாது அப்படிங்கிறதால எவ்வளவுதான் பேர் போராடிட்டு இருக்கோம். ஆக இந்த தீர்ப்பு வந்து என்னை பொறுத்தளவு ஒரு என்ன தீர்ப்பு, த்ரீ not two அந்த மாதிரி இருக்கு. ஒரு வாழ்நாள் சிறை. வாழ்நாள் சிறை எதுக்காக வாழ்நாள் சிறை? இப்ப அவன் ரேப்பிங் பண்ணவன் லட்சம் கோடி ஆயிரம் கோடி அடிச்சுட்டு போனவன்லாம் வெளியில உட்காந்துருக்கான், ஜாலியா உட்காந்துருக்கான். ஒரு ஒவ்வொரு விவசாயியும் ஜெயில இருக்கதா உணர்றான். பி ஆர் பாண்டியன் மட்டும் உள்ள இருக்கதா நாங்க உணரல. ஒவ்வொரு விவசாய குடும்பத்துல ஒவ்வொருத்தர் உள்ள இருக்கதா நாங்க உணர்றத. இதை மாநில அரசா இருந்தாலும் சரி, மத்திய அரசா இருந்தாலும் சரி, இது வன்மையா கண்டிக்கணும். இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு இந்த தேர்தலில் இதோட எதிரொலி நிச்சயம் கிடைக்கும். அதை நிச்சயம் சொல்றோம். ஏன்னா நாங்க எப்படி அதிகமா பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம். என்னால எங்களோட உணர்வை கட்டுப்படுத்த முடியல. அதனால சொல்றோம், உடனடியாக பி ஆர் பாண்டியன் அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எங்களோட கோரிக்கை. அவருக்கு எந்த விதமான ஒரு அவர் ஒரு சுகர் பேஷண்ட் இருக்காரு. அவரு முதல்ல அவர் ஒரு நோய் உள்ள உள்ளவர், விவசாயிகளுக்காக போறாரு. ஒரு சமூக ஆர்வலர். இந்த பிரச்சனைக்கு தான் கிடையாது, எல்லா பிரச்சனைக்கும் வருவாரு, எல்லா அதிகாரிகளும் தெரியும். எ- எ- இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த மேகதாட்டு விவகாரத்துல இருந்து ஒரு ராசி மண்டல அணைக்கட்ட வர்றது யாருக்குமே தெரியாது. அரசாங்கத்துக்கு இந்த அரசாங்கமா தான் சரி, இதுக்கு முன்னாடி போன அரசாங்கமா தான் சரி, எல்லாருக்கும் நுணுக்கங்களை எடுத்து கொடுத்துக்கிறார். அவர் தான் கொடுத்துட்டு இருந்தாரு. ஆக ஒரு நல்ல நாட்டுல வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது முதல்ல உதாரணமா இருக்கு. ஏன் கெட்டா மட்டும்தான் வாழணுமா அப்படிங்கிறது மாதிரி இருக்கு. ரொம்ப பேசல, ஏன்னா அவருக்கு என்னால அவருக்கு எந்த இடத்துலயும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.